ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. நன்கு கவனிக்கும்படி கேட்கிற இந்த வார்த்தையை, விலகி போகவில்லை, விலகி போகவில்லை. பகலிலும் இரவிலும் ஜனங்களை நடத்தின, ஜனங்களை பாதுகாத்த மேகஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களை விட்டு விலகவில்லை. ஜனங்கள் விலகினார்கள். ஜனங்கள் விலகி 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 அவர்கள் பிரயாணம் போனார்கள். அவர்கள் போகிற இடங்களில் எல்லாம் இந்த அக்கினி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகாமல் அவர்கள் கூடவே சென்றது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு சொல்லுவாரானா நிச்சயம் நமக்கு முன்பதாக செல்லுவார். நாம் நகரும் போது, நாம் புறப்படும் போது, நாம் பிரயாணம் பண்ணும் பொழுது நம்மளோடு கூட நகர்ந்து வருகிறார், நம்மோடு கூட புறப்பட்டு வருகிறார், நம்மோடு கூட பிரயாணப்பட்டு வருகிறார், நம்மோடு கூடவே நம்மை பாதுகாத்து வருகிறார். விலகாத மேகமாய் உங்களோடும் என்னோடும் கூட கர்த்தர் இருந்து நடத்துகிறார். அதுதான் உண்மை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொன்னாரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் விலகினால் தானே நம்மை கைவிடுவதற்கு. ஆண்டவர் சொல்றார், நான் விலகுவதே இல்லை, நான் விலகுவதே இல்லை. உன் கரம் பிடித்து உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. அப்படியானால் விலகாத மேகஸ்தம்பமாய், விலகாத கிருபையை, விலகாத பிரசன்னத்தை உங்களோடும் என்னோடும் கூட தேவன் வைத்திருக்கும் மட்டும் நாம் செய்கிற செய்ய வேண்டிய சகல காரியங்களும் வாய்த்து கொண்டே இருக்கும். கர்த்தர் அதை வாய்க்க பண்ணி கொண்டே இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. விலகாத மேகம், நம்மை விட்டு நகராத மேகம் நம்ம கூடவே இருந்து நம்மை நடத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர். கர்த்தர் போதுமானவர், ஆண்டவர் ஆச்சரியமானவர். அதை செய்து உங்களையும் என்னையும் சந்தோஷிப்பிக்க தேவன் உண்மையுள்ளவர். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து விலகாத மேகமாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து தைரியமாய் நடத்தும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.